ீா ஆசனீம் சமர்ஷாஸ்ான் महेरना यदक्षसे योगश शिव तमोरस तजय देहन कुशतेतर तस्मा अलंग क्षय

శ్రీ స్వామిగారు వాస్యపుత్రుడుగా అవతరించారని వీరి ముద్దాత గారు పరబ్రహ్మ శర్మ తండ్రి గారు నారాయణ శర్మ

ராமாயணத்தில் எடுத்துட்டாலும் அதுக்கு ராமனுடைய பரம்பரை என்ன யாரெல்லாம் முதல் ராஜா இக்கவாக்கு குலத்திலேருந்து வசிட்டாச்சாரியர் படித்தார் அதே போல சீத்தை முதல்ல ஆதி காலத்திலேருந்து யாரோட குடும்பத்துல பிறந்தாள்னு அவர் படித்தார் அத போல சுவாமி இப்போ முத்தாத்தா கொண்டு தாத்தா பேரு தாத்தா பேரு அப்பா பேரு இவா மூணு பேர் பேரையும் சொல்லிட்டு அவர்களுக்கு வராக நரசிம்ம சுவாமி பறந்திருக்கிறார் அவருக்கு இப்ப கல்யாணம்னு சொல்றார் யார் அப்பாவா இருக்க முடியும் நமக்கெல்லாம் பேரு சொல்லிடலாம் ஆனா பெருமாளுக்கு அப்பா யாரு தாத்தா யாரு பொழு தாத்தா யாருன்னா பரபிரம்மன் தான் பொழு தாத்தாவாம் நாராயணன் தான் அப்பாவாம் பிரத்யுன் நாராயணன் தான் தாத்தாவாம் பிரத்யுன் தான் அப்பா வரஹாதரசிம்ம சுவாமி பேர பழந்த பிள்ளை வருது அந்த பிள்ளைக்கு இப்ப பதினாறு பதினேழு வயசு தாண்டி எடுத்து இருபத்தோரு வயசு வந்து தூர் வச்சுட்டாலும் இங்க சரி இல்ல சாஸ்திர சன்னபடிக்கு யுவா குமார குமாரஹான்னு சொன்னது யுவதிச்சகுமாரணின்னு பிராட்டிக்கு அந்த வயசுல அந்த இளமை காலை புகுந்த கனாக்காண்டிய தோழி நான் ஆண்டாளுடைய பயக்கிறோம் அதே வயசுலே பெருமாள் தாயாறு திருக்கல்யாணம் மணிக்கு போற வேலை செய்வோம் ృదే అంబోరే శ్రీ ఉదలక్ష్మీ నృసింహ స్వామి వారి కళ్యాణ మహోత్సవాల ఈ రాతి కళ్యాణ దాతను సమర్పించే ముఖ్యం சேவித்துக் கொண்டிருக்கும் போது ஒரே நிமிஷத்துல பெருமாள் தாயார் சார் நாராயண I'm oh the

Whoa. Well नमः ओम नमः ओम लक्ष्म्य नमः ओम नित्यपुष्टाय नमः ओम विभावर्य नमः ओम आदित्य नमः ओम दिव्य नमः ओम देवताय नमः ओम वसुधाय नमः ओम वसुधारिण्य नमः ओम कमलाय नमः

కైంకర్యాలన్నీ నిర్వహించడం అనేటువంటి చాలా అద్భుతమైనటువంటి సన్నివేశం అందుచేత మనం చాలా భాగ్యవంతులైనటువంటి చాలా ఇంతమంది గోష్ఠితో కూడి మనం ఇలాంటి కార్యక్రమాన్ని భాగస్వాములై చేసుకోవడం అనేటువంటిది చాలా అద్భురమైనటువంటి సన్నివేశం సరసరి మన సింహాద్రినాథుడు అని ప్రపంచంలో అంతటికన్నా భూమండలంలో ఏకైక క్షేత్రం వరాహ క్షేత్రం ఇది ఒకటే అట్లాంటి వైలక్షణ్యం కలిగినటువంటి స్వామి వారికి వీరికి చాలా దగ్గర సంబంధం మనందరినీ ఆయనతో కలిపేటువంటి జగద్గురువులు జగదాచార్యులు రామానుజులు మంగళాశాసనం చేసినటువంటి స్థలం మన సింహాచలం అట్లాంటి ఆచార్యుల వారు చేసి ఇక్కడ వారి నేతృత్వంలో ఇంతమంది భాగవత గోష్ఠిని ఇక్కడి అనుగ్రహించినందుకు నదాంశంతో నమస్కరిస్తున్నాను ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்னவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ம ஜாமாதரம் முனி லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமன மத்தியமாம் வஸ்வதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம் நிறைய அர்ச்சாவதார திவ்ய தேசங்களில் பெருமான் சேவை சாதிக்கிறார் சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே மதுர்கச்சி ஊரகமே பேரகமே பேரா மறுதிருத்தான் வெள்ளரேய வெக்காவே எல்லா திவ்ய தேசங்கள் திவ்யக் கஷேத்திரம் பாரத பூமி புண்ணியபூமி கர்மபூமி இங்க இருக்கிற திவ்ய கஷேத்திரத்தில் இது சிம்மாச்சலம் ஸ்ரீ வராக சுவாமினுடைய தேவஸ்தானம் இங்க உற்சவமூர்த்திக்கு நித்திய கல்யாண உற்சவம் நடக்கிறது பெருமாளும் தாயாரும் ஸ்ரீ மகாலட்சுமியும் நாராயணனும் எப்போதும் பிரியவே மாட்டார்கள் அனபாயினின்னு சொல்றது அந்த அவர்களுக்கு கல்யாண உற்சவம் நடக்கிறது பக்தர்கள் நாம சேர்ந்து கல்யாண உற்சவம் பண்ணி கொடுக்குறோம் விவாகம் உத்வாகம்னு சொல்றது விசேஷமா பர்த்தா பத்னியை பரிக்கணும் நன்னா தாங்கணும் தர்மத்துக்காகத்தான் கல்யாணம் தர்ம பிரஜார்த்தம் கல்யாணம் பண்ணி கொண்டு தர்மத்தை நடத்த வேண்டும் நமக்கு எது தர்மம் எல்லாருக்கும் அன்னம் கொடுக்கணும் நம்ம அனுஷ்டானத்தை விடாம பண்ணணும் இயற்கைய பாதுகாக்கணும் இந்த தர்மத்துல எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு அத போல பகவானுக்கு தர்மம் பக்த ரட்சணம் பக்தர்களை ரஷிக்கிறது தான் பகவானுக்கு தர்மம் அந்த தர்மத்தை நன்னா நடத்தணும் ஜெகத்தை பலமுறை சிருஷ்டித்து எல்லாருக்கும் முக்தி அளிக்கணுங்கிறதுக்காகத்தான் பெருமாள் கல்யாணம் பண்ணி கொள்ளுகிறார் கல்யாணத்தின் போது நம்ம வீட்டு கல்யாணம் எவ்வளவு ஆனந்தமா கோலாகலமா நடக்குமோ அத போல எல்லாரும் வந்து கல்யாண உற்சவம் பண்றார்கள் இதுல ஆச்சரியம் அவரவருக்கு கல்யாணம் ஆகணுங்கிற தேவை இருக்கும் குழந்தை பிறக்கணுங்கிற தேவை இருக்கும் எத்தனையோ பிரார்த்தனைகள் அந்த பிரார்த்தனை எல்லாம் நிறைவேற்றி வைக்கிறதுக்காகத்தான் பெருமாள் இங்க கல்யாண உற்சவம் பண்ணிட்டார் ரொம்ப ஆச்சரியமான உற்சவம் எல்லா கைங்கிறவரும் பட்டாச்சார சுவாமிகளும் அங்க இருக்கிற ஆச்சாரியர்கள் சானாச்சார்டர்கள் எல்லா கைங்கிரவர்களும் ஆனந்தமா சேர்ந்து பண்ணி வைத்தார்கள் நாங்களும் ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு பேர் இந்த கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்டு பாரதத்துல பல இடத்துலேயும் வந்திருக்கோம் எல்லாரும் கலந்துண்டு இன்னைக்கு பாவசுத்தியோட பக்தியோட கல்யாண உற்சவத்தில் பங்கெடுத்துக்கொள்ளக்கூடிய பெரிய பாக்கியம் கிடைச்சது மேன்மேலும் வளரணும்னு கொண்டு வராக நரசிம்ம சுவாமியினுடைய சேவை பாரதத்துல எல்லாருக்கும் ஜகத்துல எல்லாருக்கும் உடனே கிடைக்கணும் என்று கேட்டுக்கிறேன்